உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் வந்து பார்த்தீங்க சொன்னால் இன்று கிளிநொச்சியினுடைய டிசிசி கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதுகள் சம்பந்தமான விடயங்களும் அது மட்டும் இல்லாமல் தையிட்டி விகாரியை இடித்தால் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி விமல் வீரவின்சா வீரவன்சா அவங்க வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இந்த ரெண்டு விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு தட்டிவிட்டு உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும், அல்லது என்னுடைய பகிர்வுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். தையிட்டி விகாரை இது தொடர்ச்சியான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக ஆளுநர்கள் ஒரு முடிவு சொல்கிறார், அமைச்சர் ஒரு முடிவு சொல்கிறார், ஜனாதிபதி ஒரு முடிவு சொல்கிறார், அதே மாதிரி பௌத்த சாசன அமைச்சு ஒரு முடிவை சொல்கிறது. இப்படியே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அண்மையிலும் கூட இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக ஒரு விகாரை, அதாவது வந்து அங்கே வந்து இந்த புத்தருடைய சிலை வைப்பது, அது மட்டும் இல்லாத சம்பந்தமான கட்டிடங்கள் புதிதாக கட்டப்படுவது சம்பந்தமாக மக்கள் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து செய்திருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் வந்து எந்த ஒரு அரசாங்கமும் அங்கே இருக்கிற புத்த சாசனத்தினுடைய அமைச்சு புத்த சாசன அமைச்சோ அல்லது வந்து தையிட்டி விகாரையினுடைய பீடாதிபதியோ அது இல்லாத தையிட்டி விகாரை அண்மித்திருக்கின்ற இராணுவத்தினரோ அதனை ஆக்கிரமிப்பவர்களோ யாருமே வந்து இது பற்றி கேட்பதாக இல்லை. மக்களும் தங்களுடைய காணிகளை தந்தால் நான் நிச்சயமாக நாங்கள் இதை விட்டு விலக மாட்டோம், அல்லது தங்களுக்குரிய காணிகளை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. இதில் நிறைய பிரச்சனைகள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக போய் கொண்டிருக்கிறது. சிலரிடம் வந்து உறுதிகள் இல்லை அப்படின்னு சொல்கிறார்கள், உறுதி இருக்குன்னு சொல்கிறார்கள், காணி வேணுமென்றார்கள், வேணாமென்றார்கள், வழக்கு போடப்பட்டிருக்கின்றார்கள், போடவில்லை என்கிறார்கள். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா திரு கஜேந்திரகுமார் எம்பி உட்பட இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் நிறைய பேர் இதுக்கு ஆதரவு குரல் கொடுத்திருந்தாலும் ஆனால் இது சம்பந்தமாக இது எந்த ஒரு முடிவும் இதுவரை எடுக்கப்பட்டதற்கான வரலாறுகளும் இல்லை, எடுக்கப்படுவதாக தெரியவும் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக மக்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக விமல் வீர வன்ச, அதாவது வந்து ஜேவிபி கட்சியினுடைய தலைவராக இருப்பா இருக்கிறவர் வந்து விமல் வீர வன்சா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தையிட்டி விகாரையில வந்து நீங்க கை வைச்சால் தேவையில்லாத பிரச்சனை வரும், அல்லது தேவையில்லாத பிரச்சனையை நீங்க எதிர்நோக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜேவிபி கட்சியின் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அதை மருத அதனுடைய இன்னொரு மறு உருவம் தான் வந்து அனுரா கட்சி. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கும். இதுல வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் இந்த நேரத்துல ஜேவிபி கட்சியினுடைய தலைவராக இருக்கிற விமல் வீரவன்ச இப்படி சொல்லியிருக்கின்ற பொழுது இப்ப என்ன பிரச்சனை கூட போகிறதா, அல்லது வந்து மக்கள் இதை விட்டு ஒதுங்குவார்களா, அல்லது வந்து இது சம்பந்தமாக என்ன முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இது சம்பந்தமாக இந்த அடிக்கல் நாட்டப்பட்ட பிரச்சனையிலிருந்து இந்த வடமாகாண ஆளுநராக இருக்கிற வேதநாயகத்திலிருந்து எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் தெரியும். இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டடம் அப்படின்ற விஷயம். ஆனால் யாருமே இதுக்கு குரல் கொடுக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா இதுவரைக்கும் இல்லை அப்படின்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. விமல் வீரவன்சனுடைய இந்த கருத்துக்கு பார்க்கலாம் எதிர்ப்பு கருத்துக்கள் வருகிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆனால் அண்மையில ஒரு நேர்காணல் ஒன்றில் கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் டாக்டர் அமைச்சர் இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னால், நீங்கள் இதுக்கான பூரணமான உறுதிகள் உங்களிடம் இருக்கிறதாக இருந்தால் வாங்கோ, என்னோட சேர்ந்து நாங்கள் வழக்கு தாக்கல் போட்டு இதனை இடிப்பதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கு யாருமே முன்வருவார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை அப்படின்றதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. சரி, இது இருக்க இப்படியே இன்று கிளிநொச்சியினுடைய டிசிசி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கௌரவ நடைபெற்று முடிந்திருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் காலையில் வந்து வழக்கு இருந்தது. வழக்கை முடித்துவிட்டு உடனடியாக டிசிசி கூட்டத்தை வந்திருந்தார். ஆனால் இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி அமைச்சர், வடமாகாணத்தினுடைய கவர்மெண்ட் ஏஜென்டாக இருக்கிற திரு பிரதீபன் அவர்கள், இப்படி அதை மட்டுமில்லாமல் போலீசார், இராணுவத்தினர், அதே மாதிரி மக்கள், அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே கலந்து கொண்டார்கள். வழமையாக எல்லா டிசிசி கூட்டங்களையும் இடம்பெறுகிற விஷயம்தான் இங்கேயும் வந்து எல்லாருமே இட கலந்து கொண்ட விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிசிசி கூட்டம் ஆரம்பிக்கின்ற பொழுது டாக்டர் archuna இல்லை தாமதமாக தான் வந்திருந்தார். வந்திருந்ததுக்கு அப்புறமாக அங்கே நிறைய விடயங்கள் ஏற்கனவே இந்த கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட விடயங்கள் அல்ல தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான எந்த ஒரு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதற்கான அறிகுறிகள் இல்லை. மீண்டும் மீண்டுமே அதே அதே தீர்மானங்கள் நிறைவேறப்படவில்லை என்பதை வந்து திருப்ப திருப்ப டாக்டர் archuna அவர்கள் முன்வைத்திருந்தார். இந்த மணல் அள்ளுவதாக இருக்கலாம், அல்லது இந்த பார் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வந்து ஏனைய விவசாயிகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு வேறு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டாக்டர் archuna கேட்டிருந்தார். அதாவது நாங்கள் கடந்த டிசிசி கூட்டங்களோட கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் எல்லாமே தீர்மானம் எடுத்தோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வுகளும் கிட்டப்படவில்லை. இன்று வரை கள்ளமண் அள்ளப்படுகிறது, வீதிகள் ஊடாக கள்ளமண் கொண்டு செல்லப்படுகிறது, எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகள் இன்னும் தண்டப்படவில்லை, பார்கள் இன்னும் நீக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக போலீசாரிடமும் வந்து கேட்கப்பட்டது. போலீசாரும் வந்து தங்களுடைய பக்க கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இது சம்பந்தம் தங்களை நீக்குவது சம்பந்தமாக இது தங்களுக்கு எந்த விதமான அறிவுறுத்தல்களோ அல்லது வந்து அது சம்பந்தமான தீர்மானங்கள் எதுவுமே கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் டாக்டர் archuna வந்து அமைச்சர் அவர்களிடம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அதாவது மக்களினுடைய செறிவு குறைந்த பகுதியாக இருக்கிற கிளிநொச்சி பகுதியில் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீர்கள், ஒரு இடத்துல நடந்த கூட்டத்தில் வந்து வடபகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக மதுபானங்களை குடிக்கின்ற அளவு வந்து அதிகமாக இருப்பது வந்து யாழ்ப்பாணம் அல்லது வடபகுதியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து மக்கள் செறிவு குறைந்த இடத்துல வந்து எதுக்கு இவ்வளவு மதுபானங்கள் இருக்குது, இந்த மதுபானங்களை யார் நிறுவினார்கள் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தமிழ் க தெரிஞ்சவர்கள்லாம் தமிழ் கட்சிகள்லாம் இதனை நிறுவியிருந்தார்கள். ஆனாலும் இதனை ஏன் நீங்கள் வெளியில கொண்டு வரவில்லை, இது சம்பந்தமாக ஏன் பேசவில்லை இப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து முன்வைத்திருந்தார். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான தீர்மானங்கள் என்றும் வந்து சரியான வகையில் எடுக்கப்படவில்லை. ஆனால் இது அகற்றுவது சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த யாருன்னு சொன்னால் இளங்குமரன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவர் தனக்கு கூட விஷயம் தெரியும் என்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த விஷயத்தை கதைத்து முடிவதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கிட்டு கதைக்கின்ற பொழுது ஒரு இடத்துல டாக்டர் archuna சொன்னார், தம்பி குளம் இளங்குமரன் கொஞ்சம் பொறுங்க, நான் கதைச்சு முடிய விட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையும் வந்து காணக்கூடிய இருந்தது. ஆனால் மக்களினுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தங்களுடைய பிரச்சனைகளை கேட்க வேண்டும், தங்கள் சார்பாக கதைக்க வேண்டும் என்கிறதுல வந்து உறுதியாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்ய போகிறோம், இது சம்பந்தமான அந்த திட்டமிடல், அந்த அதனுடைய அது சம்பந்தமான விளக்க உரைகள் நடக்கின்ற பொழுது டாக்டர் archuna அவர்கள் வந்து எல்லாவற்றையும் வந்து தெளிவாக ஒவ்வொரு விடயங்களையும் கேட்கின்றதையும் வந்து காணக்கூடிய இருந்தது. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகளாக மக்களுடைய கேள்விகளாக எல்லாவற்றையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் கேட்டிருந்தார். ஆனால் அது முடிய விட்டு இந்த ஊடகங்கள் அல்லது உங்களுடைய வலையொலி சகோதரர்களுக்கு வந்து கொடுத்த நேர்காணலில் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட எந்த ஒரு திட்டங்களுமோ எந்த ஒரு பிளானிங்கும் வந்து இதுவரைக்குமே வந்து நிவர்த்தி செய்யப்படவில்லை. அதே மாதிரி மீண்டும் நாங்கள் புதிது புதிதாக ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்கின்ற பொழுது அவர்கள் செய்வார்களா அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் இதில் வந்து போலீசாரினுடைய ஆதரவோடு தான் இந்த மண்ணுகள் வந்து அகலப்படுகிறது. அவர்களுக்கும் தெரியும் மண் அகலப்படுகிறது என்ற விஷயத்திலிருந்து எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே தெரிந்தாலும் ஆனால் இதில் யாருமே வந்து சரியான முறையில் வந்து செயற்படுவதில்லை. மீண்டும் அதனை வந்து இருக்கின்ற வகையில் இன்றும் வந்து போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் வந்து சம்பந்தமாக சொல்லப்பட்ட இந்த கனிய வளங்களை வந்து இடம் மாற்றுவது சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மதுபான சாலைகளை வந்து நீக்குவது சம்பந்தமான விஷயங்களும் இடம்பெற்று இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே கதைக்கவில்லை. வந்தார், தன்னுடைய பாட்டில் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோக்கள் போகிறது அப்படின்றத வந்து பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு வந்து நான் நினைக்கிறேன் அவருடைய பார்வையில் கிளிநொச்சி வந்து அபிவிருத்தி அடைந்த ஒரு பிரதேசமாக வந்துவிட்டதோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து எதுவுமே இல்லை, அங்கே வந்து யூடியூப்ல என்னென்ன வீடியோ போட்டிருக்கார்கள் ஃபோனையே பார்த்து கொண்டு வந்து விட்டு தன்னுடைய பாட்டில் எழும்பி போயிருந்தார். ஆனால் இந்த இடத்துல வந்து பிரதீபன், அதாவது ஜிஏ கவர்மெண்ட் ஏஜெண்டாக இருக்கிற பிரதீபன் அவர்களும் அதே மாதிரி அமைச்சர் அவர்களும் ஒரு சில இடங்களில் திரு வேதநாயகம் அவர்களும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் டாக்டர் archuna கேட்கின்ற கேள்விகளுக்கு அங்கே இந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இராணுவத்தினர் இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஓரளவுக்கு இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு முரண்படாமல் ஒத்துழைத்து டாக்டர் archuna மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற பொழுது அவற்றுக்கான பதில்களை சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில் அதிகாரி அதிகாரிகள் செயற்பட்டது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும் அதே மாதிரி ஜி ஏ பிரதீபன் அவர்களுக்கும் டாக்டர் archuna என்ன விஷயத்தை கேட்கிறார், என்ன விடயங்கள் சம்பந்தமாக கதைக்கிறார், இது மக்களுடைய பிரச்சனைகள் கட்டாயமாக கதைக்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் வந்து அவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு விளங்கி இருக்குமோ என்னவோ தெரியவில்லை. அவர்களும் பெரிதாக இந்த இடங்களில் வந்து பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் ஜி ஏ பிரதீபன் வந்து அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சபைகளிலும் பெரிதாக கதைப்பதில்லை, வருகின்ற வரவேற்புரை நடத்துவார், அதே மாதிரி நன்றி உரை சொல்லுவார். இதோடு இந்த கூட்டங்கள் அநேகமாக நடைபெறுகிறது. இதை நடக்கின்ற விஷயங்கள். ஆனால் இந்த இடத்து இன்றைய இந்த டிசிசி கூட்டம், அதாவது வந்து கிளிநொச்சியினுடைய டிசிசி கூட்டத்தில் வந்து பெரிதான பிரச்சனைகளோ அல்லது வந்து முரண்பாடான கருத்துக்களோ இல்லை. எங்கேயோ ஒரு சில இடங்களில் வந்து திரு இளங்குமரன் அவர்கள் தன்னுடைய தொனியில வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்கின்ற பொழுது அவைகள் முரணாக காணப்பட்டது. ஆனால் முடிஞ்சவரை இந்த டிசிசி கூட்டம் வந்து இனிதே நடைபெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கிறது. மீண்டும் இன்றும் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அடுத்த மூன்று மாதங்களில் அடுத்த வருகின்ற டிசிசி கூட்டத்தில் அந்த அடுத்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து குழுக்கள் அமைத்து அதனை வந்து உடனடியாக தீர்க்க வேணும். இந்த பத்தொன்பதோ இருபது இருபத்தொரு மதுபான சாலை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த மதுபான சாலைகள் வந்து மூடுவது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாவற்றுக்குமே வந்து குழுக்கள் அமைத்து அதனை வந்து எப்படி மூடுவது, என்ன செய்வது சம்பந்தமாகவும் அந்த மதுபான சாலைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிஸ்ட், அதாவது வந்து எங்களுடைய நாட்டை வந்து பார்க்க வருகிற பார்வையாளர்கள் அல்லது வந்து நாட்டினுடைய அந்த பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாக கூடுகிற இடம், அதாவது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கிற அந்த பார்வையிடமாக இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் அதனை வந்து அந்த மதுபான சாலைகளை மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான தீர்மானங்களை எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களை வந்து இதில் காணக்கூடியிருந்தது. அந்த வகையில் இன்றைய கிளிநொச்சி டிசிசி கூட்டம் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இனிதே வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த சுற்றுலா பயணிகள் வருகின்ற இடங்களுக்கு மதுபான சாலைகள் மாற்றிவிட்டால் பிரச்சனை ஓரளவு தீரும் என்கிறது வந்து டாக்டர் அர்ச்சனாவுடைய கருத்தாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மக்களும் வந்து சொல்கிறார்கள் சொன்னால் அளவுக்கு அதிகமான மக்கள் இந்த மதுபான சாலைகளை குடித்து விட்டு வீதிகளில் உடல் ஆடைகள் இல்லாமல் கூட அமனமாக திரிவதாக திரிவாகதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது பார்க்கலாம். இந்த டிசிசி கூட்டத்துக்கு அப்புறமாக இது மாற்றங்கள் வருகிறதா இல்லையா, இராணுவத்தினரும் போலீசாரும் அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தர்களும் வந்து இதோடு சேர்ந்து பயணித்து இதனை வந்து மாற்றுகிறார்களா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையோடு பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.